ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா tms சாரும் jamunarani அம்மாவும் பாடிய மாமா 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 அந்த பாடலை ரஜினியும் sripiriyaவும் கூட இணைச்சிருக்கேன் பில்லா என்ற படத்தில். இந்த சாங் எப்படி எடிட் பண்ணியிருக்கேன்னு கொஞ்சம் பாருங்கள். கொஞ்ச நாளைக்கு இந்த சப்ஜெக்டை ஓட்டலான்னு இருக்கேன். இதை பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
மாமா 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 மாமா.
ஏமா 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 ஏமா.
சிட்டு போல பெண்ணிருந்தா வட்டமிட்டு சுத்தி சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா?
வெட்டும் விழி பார்வையினால் ஒத்துறவாய் பேசிவிட்டு எட்டி எட்டி இப்படியும் ஓடலாமா?
வெட்டும் விழி பார்வையினால் ஒத்துறவாய் பேசிவிட்டு எட்டி எட்டி இப்படியும் ஓடலாமா?
கையை தொட்டு பேச மட்டும் தடை போடலாமா? ஏமா ஏமா ஏமா
ஏமா ஏமா ஏமா.
நாடறிய ஒன்னாகும் முன்னாலே தூண்டி போடுகின்ற உங்களது கண்ணாலே.
தூண்டி போடுகின்ற உங்களது கண்ணாலே.